Dharmapuri மாவட்டம் சர்க்கரை ஆலை முன்பு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழா. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சர்க்கரை ஆலை, வெள்ளிச்சந்தை ஆகிய பகுதிகளில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் புரட்சியாளர் டாக்டர் திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் திருப்பதி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணை செயலாளர் ராசகோபால் கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவச சேலைகளை வழங்கி புரட்சியாளர் திருமாவளவன் அவர்களை வாழ்த்தி பேசினார். தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். விழாவில் காரிமங்கலம் ஒன்றிய செயலாளர் முருகேசன், ஒன்றிய துணை செயலாளர் குமார், நிர்வாகிகள் தமிழரசன், விஜயகாந்த், விஜய் பாரத், பெருமாள், சூர்யா, வெற்றி, மணி, கந்தவேல், ஏழுமலை மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.